உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஐப்பசி மாத பலன்களை பற்றி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்துடைய சிறப்புகளை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐசி ஐப்பசி மாதத்துடைய பலன்களை பார்ப்போம். ஐப்பசி அப்படின்னு சொன்னோடனே வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னு கேட்டால் தீப ஒளி. இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது நல்லா தெரிஞ்சுங்க முதல்ல. ஏன் தீபாவளியை பெருசாக கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த மாதத்தில் சூரியன் நீச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டம், அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய ராசியில சனி உச்சமாகக்கூடிய காலகட்டம், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி துலா ராசி. அந்த மாதத்தில் நீங்கள் தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளித்து, காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து, அதுக்கப்புறம் புத்தாடைகள் அணிந்து நல்ல சுவையான இனிப்பான உணவுகள்லாம் சாப்பிட்டு வழிபாடு பண்ணிங்க. அது உங்களுடைய என்ன தெய்வம் வேணா இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்பாலாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு ந ஒரு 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 தெளிவான ஒரு நகர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை அனைவரும் செய்து கொள்வது மிக சிறப்பு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமியோடைய படத்தை வச்சு அன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த பூஜைக்கு நீங்கள் எந்த மாதிரி விஷயமான வழிபாடு செஞ்சாலும் சரி, எனக்கு மந்திரம் சொல்ல தெரியல சார், மகாலட்சுமி நமகன்னு சொல்லி முடிஞ்சால் தாமரை பூ வாங்கிக்கிங்க, இல்லை மல்லிகைப்பூ வாங்கிக்கிங்க, வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு தூபம் தீபம் காமிங்க, முடிஞ்சால் ஒரு பாயாசம் ஒரு நெய்வேத்தியம் மாதிரி வச்சு, இல்லை சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மாதிரி வச்சு அதை அடுத்த நாள் மாலை ஆறு மணிக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரி சில பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். காரணம் கேட்டீங்கன்னா, உங்கள் ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் அதிச்சாரம் பெற்று அடுத்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி உங்கள் ராசியாதிபதி புதன் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு பலனை கொடுக்க போறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு. மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே அவங்க கஷ்டப்படக்கூடிய விஷயம் என்னன்னா கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், இதுதான் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் தொழிலில் பிரச்சனை, வேலையில் ப்ராப்ளம்ன்றதெல்லாம் செகண்டரி தான். அங்கே மெயினாக இருக்கக்கூடிய பிரச்சனையே வந்து கடன், அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை, இல்லை கூட பிறந்தவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனைகள்.
பயங்கர புத்திசாலி நீங்கள், ஆனால் அந்த புத்திசாலித்தனம் எதுக்குமே பயன்படல சார். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இழந்து நின்றுருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு முதன்மையான ராசி மிதுன ராசியாக இருக்குது. ஏன்னா எப்போ அஷ்டம சனி வந்துச்சோ, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கடன் கடுமையான ஒரு போராட்டத்திலே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதே போல் யாருக்கெல்லாம் புதன் தசை நடக்குதோ, உங்கள் ராசியாதிபதியே புதன், புதன் நல்லது தான் செய்யணும். ஆனால் புதன் தசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு கடனே வந்துச்சு, பெரிய கடனில் மாட்டிகிட்டு இருக்கேன் சார், இருபது லட்சத்துலேருந்து ரெண்டு கோடி வரைக்கும் கடன் இருக்குது சார். இன்னும் நல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது கோடி வரைக்கும் கடன் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இடம் வாங்கினேன், வீடு வாங்கினேன், வண்டி வாங்கினேன், எல்லாம் வாங்கி எல்லாம் அனுபவித்தேன், ஆனால் இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு புலம்பக்கூடிய முதன்மையான ராசி மிதுன ராசியாக இருக்குது. இதில் தான் எப்போ தான் வெளில வரும்னு தெரியல சார், எல்லா பிரச்சனையும் போயிட்டுருக்கு, ஏதோ அப்படியே சமாளிச்சிட்டு இருக்கோம், எப்படி வெளில வரப்போகிறோம்னு தெரியலன்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த முக்கியமான பதிவு. ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு. அப்போ பணம் சம்பந்தமான வரவுகள் எல்லாமே இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஐப்பசி மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. கேட்குற இடத்துலலாம் பணம் கொடுக்க போகுது. ஜாக்பாட் அப்படின்னா மிதுன ராசிக்கு தான் சொல்லலாம். அப்போ தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரும், பண வரவுகள் வரும். பண வரவு வந்தால் சூப்பராக தொழில் பண்ணக்கூடிய முதன்மையான ராசி மிதுன ராசி தான். பணம் தான் சார் இல்லை, பணம் வந்துச்சுன்னா அடித்து நவுத்திடுவேன் சார், நான் எல்லாமே ரெடியாக இருக்கேன், என்கிட்ட மேன் பவர் இருக்குது, எல்லா செட்டப்பும் இருக்குது, பணம் தான் யாரும் கொடுக்க மாட்டுறாங்க, யாரும் உதவி பண்ண மாட்டுறாங்க, கடன் கூட வரமாட்டேங்குது. அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம், தொழிலில் முன்னேற்ற பாதை நோக்கி நகரக்கூடிய காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரு நிரந்தரமான வேலை இல்லாமல் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. ஜென்ம ஜென்மராசிக்கு வந்தோன்னா அந்த வேலையும் பார்த்தீங்கன்னா அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்களா ஒரு வேலையை விட்டு போனால் எப்படி இருக்கும்? அடுத்த வேலைக்கு ஈஸியாக மூவ் பண்ணி போயிடுவீங்க. ஆனால் ஒரு அசிங்கங்கள் அவமானங்கள் நடக்கும்போது என்னென்னா வாழ்க்கையில் ஐயோ ஏன்டா நம்ம இப்படிலாம் வாழ்க்கையை வாழணுமான்ற யோசனைகள்லாம் வந்திருக்கும். அந்த நிலையெல்லாம் மாறி நல்ல இடத்துல ஒரு வேலை, உங்களுடைய தகுதிக்கு தந்தால் போல, உங்களுடைய அறிவுக்கு தந்தால் போல, உங்களுடைய திறமைக்கு தந்தால் போல ஒரு அங்கீகாரம் கொண்ட ஒரு வேலை வாய்ப்பை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அது மட்டும் இல்லாமல் நல்ல பதவி, நல்ல அந்தஸ்தோடு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க நிறைய ஆஃபீஸே இருக்க கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க, நிறைய நெருக்கடியோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்போ அந்த நெருக்கடியிலிருந்து விடுதலை ஆகி அதே கம்பெனியில் ரிட்டைன் ஆகலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு தேடிங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதம். அதுவும் முக்கியமாக மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிப்ரெஷனில் இருக்கீங்க. எதுவுமே பண்ண முடியல சார், மார்க்கெட்டு மார்க்கெட்டுக்குன்னு நினைக்கிறோம், முடிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு காலேஜ் சீட்டுக்கு அப்ளை பண்ணால் கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு படிப்பு படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த படிப்புலையும் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதுமாதிரி குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வரார், உச்சம் பெற்று வரார். அப்போ என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும்.
அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைக்கும். காதலில் தோல்வி அடைந்தவர்கள் மிதுன ராசி என்பவர்கள் இந்த ஒரு ஒரு லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸில் மட்டும் இது நடந்திருக்கு. அது முக்கியமாக கடந்த ஒரு எட்டு மாதங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காதலில் பிரச்சனை. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் அந்த காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனை ஒன்று வேண்டான்னு விட்டுட்டு வந்துடுவீங்க, இல்லை நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஒரு பொண்ணோ ஒரு பையனோ திருப்பி உங்களை கூப்பிட்டு பேசுறதுக்கு உங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். குழந்தையால் நிறைய அவமானங்கள் பட்டிருப்பீங்க, அந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். அதே போல் நிறைய பேருக்கு வெளிநாடு போக முடியாமல் ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். நான் ட்ரை பண்ணுறேன் சார், கடைசியில் வந்து வீசா ப்ராசஸ் நின்று போச்சு, வீசா இதாகலை, என் கூட நாலு பேர் அப்ளை பண்ண அவங்களுக்கு கிடைச்சிச்சு எனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும். அதுதான் சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் ட்ரை பண்ணி கிடைக்கலன்னா வருத்தப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. அந்த டைமில் போயிருந்தா கூட உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிருக்காது, ஏடாகூடமாக ஒரு இடத்துல போய் மாட்டியிருப்பீங்க. ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு வந்ததுக்கப்புறம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பான ஒரு பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. நீங்கள் சந்தோஷமாக போய் வெளிநாட்டில் செட்டில் ஆவீங்க. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களுக்கும் இதே பிரச்சனை தான். நிறைய அவமானம், ஆஃபீஸில் தேவையில்லாத ப்ரெஷரு, தேவையில்லாத டென்ஷனு, நல்லா ரிலாக்ஸ்டாக வேலை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக பயங்கரமான பிரச்சனையாக இருந்திருக்கும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கடந்த ஒரு எட்டு மாதமாக பயங்கரமான பிரச்சனை, வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, சில பேருக்கு வேலையை விட்டு போக வேண்டிய அவசியங்கள், இதெல்லாம் ஒரு மாற்றத்துக்கு வரும். நீங்களாக ஒரு வேலையை மாறிப்பீங்க, இல்லை வேற ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆஃபர் வரும், நல்லா இருப்பீங்க. அதேமாதிரி தேவையில்லாத மனக்குழப்பங்கள்னால பார்த்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவு குடும்பத்தில் இருந்திருக்கும், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குமே. அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய ஒரு சேஞ்ச். என் லைஃப்பில் இது வரைக்கும் நான் இது மாதிரி ஒரு வாய்ப்புகள் அனுபவிச்சதில்லை, சந்தோஷமாக இருந்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு ஏதாவது ஒரு நிவர்த்தி கிடைக்கலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், தொழில் ஏதோ ஒரு முன்னேற்ற பாதை, ஏதோ ஒரு விஷன் தெரியலாம். அந்த மாதிரிலாம் அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். இந்த மாதம் நீங்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பெருமாள் கோயிலில் போய் பெருமாளை நல்லா வழிபாடு பண்ணுங்க. அது முக்கியமாக புதன்கிழமை அன்னைக்கு ஒரு துளசமா துளசி மாலை சாத்தி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். வாழ்க்கையில் சுபிட்சமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு ஐப்பசி மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது.